ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம லைவில் ரிசல்ட் பார்க்கலாங்க. பொடுகு அதிகமாக தலையில் இருந்தால் அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லி ரெண்டு விதமான டிப்ஸ் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி நம்ம என்னோடய பையனோட தலையில் இந்த மாதிரி நிறைய பொடுகு இருந்தது. ரீசெண்டாக வந்து வெயில் அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைங்க வந்து ஊரில் நல்லா விளையாடி விளையாடி இந்த மாதிரி நிறைய பொடுகு வந்துருச்சு. ப்ளஸ் வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணல, வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அதனாலேயும் கொஞ்சம் அதிகமாக பொடுகு வந்திருக்கு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக தெரியுது. உங்களுக்கு ப்ளஸ் கேமராவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் அதிகமாகவே இருந்தது. இது வந்து நம்ம ஈஸியாக சரி பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு நேச்சுரலான டிப்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. ஆனால் சொன்னால் நம்பவே மாட்டீங்க, ஒரே தடவையிலேயே ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு மொத்தமாக பொடுகு வந்து காணாமல் போயிடுச்சு. உங்களுக்கு வந்து எவ்வளோ பொடுகு இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி ஒரு நம்ம பல்பம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஸ்கூல் வயசில் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம் அந்த டைம்லலாம். இப்போ கூட அது எல்லா கடையிலும் கிராமத்துலலாம் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு பல்பம், ஒரு சந்தன துண்டு ஒன்று எடுத்துக்கோங்க. சந்தனம் வந்து நம்ம சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்கு வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா, அது வச்சுருந்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. இல்லைனா நீங்கள் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுருந்தாலும் சரி, ஒரு துண்டு இந்த மாதிரி ஒரு பல்பத்துக்கு ஒரு இந்த மாதிரி சந்தனம், இதை ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பல்பம்னா நிறைய பேருக்கு ஒரு சிலருக்கு தெரியாது. அது என்னென்னா, நம்ம இப்போல்லாம் சாக் பீஸில் எழுதுகிறோம் இல்லைங்களா, ஸ்கூல்லலாம் வந்து சாக் பீஸ் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதே மாதிரி இது வந்து பல்பம்னு சொல்லி ஸ்கூல் படிக்கிற டைமில், அந்த டைமில் அதாவது நைன்டிஸ் கிட்ஸ்க்கெலாம் ரொம்ப நல்லா தெரியும். அப்போ வந்து இது ரொம்ப ஈஸியாக வந்து கிடைக்கும். ஒரு பீஸ் வந்து ஒரு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு அஞ்சு அந்த மாதிரியெல்லாம் கொடுப்பாங்க. இதை வந்து நம்ம ஸ்லேட்டில் வந்து எழுதுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இப்போல்லாம் யாரும் அந்தளவுக்கு ஸ்லேட்டு யூஸ் பண்ணுறதில்ல. கிராமத்தில் இப்போ இப்போ கூட யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் அந்த இடத்துல கேட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். பல்பம்னு சொல்லி ஒரு பல்பத்துக்கு ஒரு சந்தன துண்டு வச்சு நல்லா இடித்து பவுடர் பண்ணிக்கோங்க. அந்த பவுடர் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி பொடுகு இருக்கிற இடத்துல அப்படியே வந்து தலையில் நல்லா இந்த மாதிரி அதிகமாக வச்சு அப்ளை பண்ணுங்கள். நல்லா வந்து வச்சுட்டு இப்படி ஜஸ்ட் லைட்டாக வந்து தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சிட்டு நல்லா ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் வந்து குழந்தைய அப்படியே வந்து உட்கார வச்சிடுறேன். அவன் தலையில் வந்து நிறைய பொடுகு இருந்தது. நான் வந்து ஜஸ்ட்டு அடிக்கடி வந்து எண்ணெய் வச்சு நல்லா பழக்கம். ஆனால் இப்போ வெயிலாக இது ஜாஸ்தியாக இருக்கிறதுனால குழந்தைங்களும் விளையாட்டும் இதில் எண்ணெய் வந்து அதிகமாக வைக்கல. எண்ணெய் வச்சோம்னா நம்ம வெயிலில் விளையாடினாங்கன்னா ஃபுல்லாக வேர்க்குரு வந்துடும். அதனால் நம்ம வந்து இதை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே யூஸ் பண்ணலாம். இது நான் வந்து சூப்பராக வேலை செய்யும், லைவ் ரிசல்ட் கிடைக்கும்ன்றதை டேரெக்டாக வந்து எங்கள் பையனோட தலையிலே நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். முடி கொட்டோன்ற பிரச்சனையே கிடையாது. நேச்சுரலாக ஹோம் ரெமெடி நீங்கள் கண்டிப்பாக பொடுகு விரட்டுறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடு தரக்கூடிய ஒரு ரெமெடின்னு சொல்லலாம். பாருங்கள், இந்த மாதிரி தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து கையில் தேய்ச்சி தேய்ச்சி இந்த மாதிரி வச்சுட்டேன். இப்படி வச்சுட்டு கொஞ்ச நேரம் பையனை உட்கார சொல்லியிருக்கேன். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ரெகுலராக நீங்கள் என்ன ஷாம்பு இல்லை சிக்கக்காய் குழந்தைக்கு யூஸ் பண்ணுறத வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வீட்டில் ரெகுலராக என்ன ஷாம்பு சிக்கக்காய் யூஸ் பண்ணுவீங்களோ அதையே வந்து யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு இருபது நிமிஷம் கழித்து இப்படி நல்லா பாருங்கள். நிறைய வந்து இந்த இடத்துலலாம் சைட்லலாம் சுத்தமாக இல்லை, நடுவில் மட்டும் நிறைய அதிகமாக பொடுகு இருந்தது. நான் ஒரு ஹா ஒரு இருபது நிமிஷம் கழித்து குழந்தைய வந்து குளிக்க வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், தலையில் சுத்தமாக வந்து அந்த பொடுகு சுத்தமாக தெரியலை. ஜஸ்ட் லைட்டாக வந்து அங்கங்கே அந்த ஒட்டியிருக்க மாதிரி இருக்கும். மற்றபடி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நமக்கு மொத்தமாகவே அந்த பொடுகு காணாமல் போயிடுச்சு ஒரே வாஷில். உங்களுக்கு எத்தனை தடவை வேணும்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப அதிகமாக பொடுகு இருக்குன்னா இன்றைக்கி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு வாரம் கழித்து மறுபடியும் ஒரு தடவை யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், எவ்வளோ வந்து சூப்பராக வந்து ரிசல்ட் கிடச்சிருக்குன்னு. உடனே வந்து நம்ம தலையிலேருந்து எங்கள் பையனோட தலையில் மொத்த பொடுகுமே காணாமல் போயிடுச்சு. அவ்வளோ நல்லா வேலை செஞ்சுது. அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ண அப்புறமா ஃபஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக இது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்லோட் பண்ண ஆரம்பித்தேன். ரொம்ப சூப்பராக வேலை செஞ்சுது. இப்போ நம்ம ரெண்டாவது ரெமெடிக்கு நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு எலுமிச்சைப்பழம் இலை எடுத்துக்கோங்க. பச்சையான இலை எடுத்துக்கோங்க. ஒரு வேளை மரத்துலேயே பழுத்து அப்படியே காஞ்சி இருந்ததுன்னா அந்த இலை ரொம்ப சூப்பருங்க. அது இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் நிறைய இலை அந்த மாதிரி இருக்காது, ஏன்னா கீழே வந்து கொட்டி போயிருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி பச்சையாக இருக்க இலையை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. கைப்பிடி அளவுக்கு எடுத்துகிட்டு இது வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இல்லைன்னா கையில் வந்து கிழிச்சிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா எலுமிச்சை பழ இலையும் இந்த மாதிரி நான் வந்து நல்லா குட்டி குட்டியாக வந்து கையில் கிழித்து இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டுட்டு அதோட கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். எலுமிச்சை பழம் சேர்த்த இந்த இலை வந்து ஒரு கைப்பிடி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், நல்ல பெரிய ஸ்பூனில் கால் ஸ்பூன். இப்போ இதையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆலோவேரா ஜெல்லு. ஒருவேளை உங்கள்கிட்ட ஆலோவேரா ஜெல்லு இருந்தால் யூஸ் பண்ணுங்கள். இல்லை கற்றாழை செடி இருக்குன்னா சின்ன துண்டு ஒன்று கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பதஞ்சலி யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணுங்கள், எந்த பிரச்சனையும் இல்லை. நமக்கு நேச்சுரலாக வந்து அப்படியே வந்து சின்ன துண்டு வந்து கிடச்சா அது இன்னும் சூப்பராக இருக்கும். இதில் இப்போ நம்ம கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி இதை நல்லா அரைச்சிக்கலாம். மற்றபடி இதில் தண்ணி சேர்க்க தேவையில்லை. ஆலோவேரா ஜெல் ப்ளஸ் தேங்காய் எண்ணெய் சேர்த்து இதை நம்ம நல்லா இந்த மாதிரி அரைச்சிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் தொக்கு தொக்காக இருக்க மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ இதை அப்படியே எடுத்து தலை ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணுங்கள். பாருங்கள், கையில் வந்து இந்த மாதிரி தொக்கு தொக்காக இருக்கணும். இதை வந்து எடுத்து பொடுகு இருக்கிற இடத்துல வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி ஜஸ்ட் லைட்டாக உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து அதிகமாக தண்ணி சேர்க்கலை, ஜஸ்ட் லைட்டாக தண்ணி சேர்த்து நம்ம தேங்காய் எண்ணெய், ஆலோவேரா ஜெல், மஞ்சத்தூள், எலுமிச்சைப்பழ இந்த இலையை வச்சு நல்லா அரைச்சிருக்கோம். இப்போ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும்.
அதுக்கப்புறமா இதை நம்ம நல்லா அரைச்சிட்டு இப்போ இதை எடுத்து தலை ஃபுல்லாக, அதாவது பொடுகு இருக்கிற இடத்துல ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணும்போது நான் ஏற்கனவே இப்போ அப்ளை பண்ணி காமிச்சேன் இல்லைங்களா, அதே போல் தான் இதை எடுத்து அப்ளை பண்ணுங்கள். அந்த இடத்துல ஜஸ்ட் லைட்டாக தேய்ச்சி விடுங்க. ஒரு இருபது நிமிஷம், பத்துலேருந்து இருபது நிமிஷம் நல்லா காய விடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணலாம். குழந்தைங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு தடவை யூஸ் பண்ணுங்கள். மறுபடியும் இருக்குன்னா ஒரு ரெண்டாவது தடவை ஒரு ரெண்டு வாரம் கழித்து யூஸ் பண்ணுங்கள். பெரியவங்கன்னா நீங்கள் கம்பல்சரி வந்து இன்றைக்கி யூஸ் பண்ணுறீங்கன்னா ரெண்டு வாரம் கழித்து கண்டிப்பாக இன்னொரு தடவை யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அதிகமாக பொடுகு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு தடவை யூஸ் பண்ணிங்கன்னா மொத்த பொடுகு வந்து காலியாக போய் காணாமல் போயிடும். ஆனால் குழந்தைங்கன்னும் போது நம்ம வந்து கொஞ்சம் இந்த மாதிரி ரெமெடிஸ்லாம் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா கோல்டு பிடிக்க சான்சஸ் இருக்குது. இதுலேருந்து எலுமிச்சைப்பழ இலை சேர்த்துருக்கோம். மற்றபடி நம்ம ஃபஸ்ட்டு ஆட் ப பண்ணியிருந்த அந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக வந்து கோல்டு பிடிக்க சான்ஸ் இல்லை. அதை நீங்கள் ஒரு தடவை யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எல்லா பொடுகும் போயிடுச்சுன்னா ஓகே, ஜஸ்ட் போகலை இன்னும் கொஞ்சம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ரெண்டாவது வாரம் நீங்கள் குழந்தைங்களுக்கும் அதை யூஸ் பண்ணலாம். இது வந்து கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கோல்டு பிடிச்சிரும் ஈஸியாக அப்படின்னா நீங்கள் இதை வந்து அவாய்ட் பண்ணலாம். ரெண்டு வாரம் கழித்து மறுபடியும் தேவைப்பட்டால் யூஸ் பண்ணுங்கள். ஆனால் கோல்டு பிடிக்கிறதுனால ஒரு ஒரு மாதம் கழித்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்தடுத்து தொடர்ந்து யூஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த ரெண்டு ரெமெடிஸில் எந்த ரெமெடி நல்ல வேலை செய்யும்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ஒரு ரிசல்ட் கிடைக்கணும்னா ரெண்டுத்துலேயுமே கிடைக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் டக்குன்னு ரிசல்ட் கிடைக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட அதை செய்கிறது ரொம்ப ஈஸி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரெண்டு வீடியோவில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.